இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 9 முதல் 14 முடிய. அக்காலத்தில் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், நாம் கடவுளுக்கு ஏற்புடையவராக வேண்டுமென்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். இருவர் இறை வேண்டலுக்காக கோவிலுக்கு சென்றனர் என்று நாம் வாசிக்க கேட்டோம். நாமும் கோவிலுக்கு செல்கிறோம், ஜெபம் செய்கிறோம். இந்த உவமையிலே வரக்கூடிய பரிசேயரை போல நாம் ஜெபம் செய்கிறோமா, அல்லது பாவி என்று எல்லோராலும் ஒதுக்கப்பட்ட வரி தண்டுபவரை போல நாம் ஜெபம் செய்கிறோமா? அதாவது நம்முடைய ஜெபம் என்பது நான் நல்லவன், மற்றவர்கள் கெட்டவர்கள் என்பதை சொல்லி அமையக்கூடாது. மாறாக நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்திலே நம்முடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டு தாழ்ச்சியோடு நாம் ஜெபிக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் மற்றவர்களை தீர்ப்பிடுகிறோம். நான் நல்லவன், நான் மட்டுமே நேர்மையாளன், இதோ பாருங்கள் இவர்களெல்லாம் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களெல்லாம் இந்த அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், நான் அவர்களைப் போல இல்லை என்று ஆண்டவரின் முன்பாக நம்மை நாம் நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு தெரியும் நம்முடைய உள்ளம், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆண்டவர் அறிவார். மறைவாய் உள்ளதை காணக்கூடிய தந்தைக்கு நாம் ஏன் நம்மை குறித்து பாடம் எடுக்க வேண்டும்? நாம் ஏன் நம்மை குறித்து யோக்கியர்கள் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அந்த கருத்தை திணிக்க வேண்டும்? தாழ்ச்சியோடு ஜெபிப்போம். ஆண்டவரே, இதோ இந்த தவறை நான் செய்திருக்கிறேன், ஆண்டவரே இந்த உதவியை நான் செய்ய தவறி இருக்கிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லி தாழ்ச்சியோடு நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது நாம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகிறோம். இன்றைய உவமையிலே வரி தண்டக்கூடிய பாவி என்று ஒதுக்கப்பட்ட அந்த மனிதர் தாழ்ச்சியோடு ஜெபித்த பொழுது அவர் கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார் என்று நாம் வாசிக்க கேட்டோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுக்கு ஏற்புடையவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம் உள்ளத்திலே தாழ்ச்சி இருக்க வேண்டும். தாழ்ச்சியின் ஒரு மிகச்சிறந்த அடையாளமாக அன்னை மரியாள் இருக்கிறார். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை அர்ப்பணித்தார். அவர் கடவுளின் தாயாகவும் அருள் நிறைந்தவராக இருந்த போதிலும் கூட தன்னை ஒரு அடிமை போல ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். நாமும் ஆண்டவரிடத்திலே அன்னை மரியாளைப் போல இப்படியாய் தாழ்ச்சியோடு நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்கிற பொழுது நாம் பெற்ற அருளுக்கும் நாம் பெற்ற கொடைக்கும் ஏற்றாற் போல இருக்க முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவ காலத்தில் நாம் நம்முடைய ஆணவத்தை தளர்த்த வேண்டும். தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை குறை சொல்லி, மற்றவர்களை காயப்படுத்தி, மற்றவர்களை தீர்ப்பிட்டு நம்மை நல்லவர்களைப் போல, நம்மை நீதிமான்களைப் போல நாம் மக்களிடத்திலே ஆண்டவரிடத்திலே காட்டி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு பிடிக்காத ஒன்று. நாம் ஆண்டவருக்கு ஏற்புடையவராய் அங்கே இருக்க முடியாது. ஒருவேளை நாம் அத்தகைய பண்பு நலன்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த தவ காலத்திலே நம்மை சரி செய்து கொள்ளுவோம். ஆண்டவருக்கு மிகவும் பிடிக்காத ஒரு குணமே ஆணவம். ஆண்டவருக்கு மிக பிடித்த குணமே தாழ்ச்சி. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த நிலையிலும் நாம் நம்மோடு இருப்பவர்களை ஆணவத்தோடு அதிகாரத்தோடு அடக்கி ஆள நினைக்காமல் தாழ்ச்சியோடு, நம் ஆண்டவர் இயேசு எப்படி பணிவிடை புரியவே வந்தேன் என்று சொல்லி சீடர்களின் பாதங்களை கழுவி தாழ்ச்சியோடு இருக்க கற்றுக் கொடுத்தாரோ, அதை வாழ்ந்து காண்பித்தாரோ, அதுபோல நாம் இருக்க வேண்டும். மானிட மகன் இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தேன் என்று சொல்லுகிறார்?
தொண்டு ஏற்பதற்கல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கு. ஆனால் பல நேரங்களிலே இந்த பரிசேயரை போல நாம் மற்றவர்களெல்லாம் நமக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம், மற்றவர்களெல்லாம் நம்மை மதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் மற்றவர்களிடத்தில் அப்படி இருக்கிறோமா என்றால் இல்லை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தவ காலத்திலே நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த அருள் நிறைந்த காலத்திலே ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். குறிப்பாக நம்முடைய ஜெபமும் நம்முடைய வாழ்க்கையும் தாழ்ச்சி நிறைந்ததாய் இருக்கட்டும். ஒரு பொழுதும் மற்றவரை தீர்ப்பிடுவதற்கு, மற்றவரை குறை சொல்வதற்கான அதிகாரம் நமக்கு இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். ஆண்டவருக்கு மட்டுமே அந்த அதிகாரம் இருக்கிறது. நாம் மற்றவர்களை தீர்ப்பிடுகிற பொழுது, மற்றவர்களை குறை சொல்லி நம்மை நல்லவர்கள் என்று காட்டிக்கொள்ள நினைக்கிற பொழுது, நாம் கடவுளைப் போல அதிகாரத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மையே நாம் கடவுளாக மாற்றிக்கொள்கிறோம். லூசிபரை போல அங்கே நாம் செயல்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவ காலத்தில் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய தவறுகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாய் வீடு திரும்புங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களை உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் உடல் மன நோய்களினால், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே நல்ல மருத்துவராய் இருந்து அவர்களை குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, கவலையோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருந்தருளும். நீரே இளைப்பாறுதலை கொடுத்து அவர்களை தொடர்ந்து இந்த வாழ்க்கை பயணத்திலே பயணம் செய்யும்படியாய் ஆசீர்வதியும். பாதையிலே, எங்கள் வாழ்க்கை பயணத்திலே ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போயிருக்கக்கூடிய வேளைகளிலெல்லாம் நீரே எங்களை தேற்றுவீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும்.
இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ எங்களுடைய குற்றம் குறைகள் பாவ பலவீனங்களை நினைத்து வரி தண்டுபவரை போல தாழ்ச்சியோடு உம்மிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் அறிவு தெளிவு பெற்றவர்களாய் என்னாலும் தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும். இதோ இந்த நாளிலும் கூட அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக ஏனைய தேர்வுக்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளில் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. வெளிநாடு செல்லவும் வெளிநாடு சென்று படிக்கவும் வேலை செய்யவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சியை ஆசீர்வதியும் ஆண்டவரே. என்னாலும் நாங்கள் உமக்கு ஏற்புடையவர்களாக இருக்கும்படியாய் நீரே எங்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.